நம்ம வீட்ல ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி எதனா ஒரு தடங்கல் வருங்க. அந்த தடங்கல் சின்ன சின்ன தடங்களா தான் இருக்கும். சின்ன சின்ன தடங்கல்களுக்கு பின்னாடி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஒளிஞ்சிருக்கும். இதே மாதிரி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரியில ஸ்வேதாங்கிற பொண்ணுக்கு நடந்த ஒரு அமானுஷ்யத்தை பத்தியும், அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயம் இதுக்கப்புறம் நடக்கவே கூடாது, இதை மறக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரியில பார்க்க போறோம். Welcome to our show Devil's Kitchen. Hello கோஸ்டீஸ், நான் உங்களோட பிரபாகரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி நடந்த இடம் திருப்பூருங்க. திருப்பூர்ல ஸ்வேதாங்கிற பொண்ணு அவங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு தாங்க. அவங்க அப்பா, அம்மா, ஸ்வேதா மூணே மூணு பேர் தான். ஆனால் இவங்களோட குடும்பம் பெருசுங்க. அப்பாவோட கூட பிறந்தவங்க மட்டுமே நாலு பேர், நாலு தம்பிங்க. அவங்களோட அப்பா தான் மூத்தவர். அதே மாதிரி தான் ஸ்வேதாவோட அம்மா கூட பிறந்தவங்க மூணு பேர். ஸ்வேதாவோட அம்மா தான் மூத்தவங்க. இவங்க ரெண்டு பேருமே, அதாவது ஸ்வேதாவோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி, அவங்களோட சொந்தத்துக்குள்ளேயே தாய் மாமன் முறை வரும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க தான். ஸோ இவங்க ஊர்லேயே பெரிய தலைக்கட்டுங்க. இவங்களோட குடும்பம் தான் கொஞ்சம் பெரிய குடும்பம்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அங்காளி பங்காளின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்கவே இவங்களோட சொந்தக்காரங்க மட்டும்தான் இருப்பாங்களாம். இப்போ ஸ்வேதா இவங்களோட வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணுங்கிறனால சின்ன வயசுல இருந்து ஆஸ் யூஸ்வல் எல்லாரோட வீட்லையுமே ஒரே ஒரு பொண்ணு இருந்தாலும் சரி, அது கடைசி பொண்ணாக இருந்தாலும் சரி, மொத பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணை வந்து வரலட்சுமி மாதிரி, அதாவது ஒரு லட்சுமியாக பார்த்து அவங்கள ரொம்ப பாசம் கொட்டி அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுத்து, பொண்ணுனாலே அவங்களுக்கு ஒரு செல்வப்பெருக்கு கொடுக்குற ஒரு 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 கடவுள் மாதிரி அப்படிதான் வளர்ப்பாங்க எல்லாரோட வீட்லையும். அதே மாதிரி தாங்க ஸ்வேதாவோட வீட்லையும் அவங்க அப்பாவும் சரி அம்மாவும் சரி சின்ன வயசுலேருந்தே ஸ்வேதா மேலே கை வச்சது கூட கிடையாது, அடிச்சதே கிடையாது, திட்டினதும் கிடையாது. ஏதாவது ஒன்று ரெண்டு சேட்டை சின்ன வயசுல பண்ணதுக்கு திட்டுறதோட சரியாங்க. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட ரொம்பவே பாசத்தை கொட்டி வளர்த்துருக்குறாங்க. இப்பேற்பட்ட பொண்ணுக்கு கல்யாண வயசும் வருதுங்க. Final year B S C computer science படிச்சிட்டு இருக்கிறாங்க ஸ்வேதா. இந்த டைம்ல அவங்களோட சொந்தத்துல இருக்கிறவங்க எல்லாருமே பொண்ணு கேட்டு வராங்க ஸ்வேதாவை. அவங்க அப்பாவுக்கு என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இந்த கடைக்குட்டி சிங்கம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல ஏகப்பட்ட வரன் வரும். ஆனா அவரால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. சொந்தத்துல வந்து இப்ப இவங்களோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க கோச்சிப்பாங்க. இப்ப சொந்தத்துக்குள்ள விரிசல் விட்டுறக்கூடாதுங்கிற காரணத்தினால வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கிறார். கொஞ்சம் தூரத்து சொந்தமா, கொஞ்சம் நல்ல ஒரு குடும்பமா, படிச்ச பையனா, பொண்ணை வந்து உள்ளங்கையில வச்சு தாங்குற மாதிரி ஒரு பையனா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு ஸ்வேதாவோட அப்பா. அந்த டைம்ல புரோக்கர் மூலயமா ஏகப்பட்ட வரன் வருது. இவங்க நிறைய ஆப்புங்க மூலயமாவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மாப்பிள்ளைங்களை. இவங்களுக்கு எதுவுமே செட் ஆகலைங்க. இப்போ ஸ்வேதாவோட அப்பா ரகுநாதன், அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் மணின்னு இருக்கிறாரு. அவரு அவங்களோட சொந்தத்துல ஒரு பையனை பத்தி சொல்றாரு. இந்த மாதிரி ரொம்ப நல்லா படிச்ச பையன், ரொம்ப நாளாவே ஆளை காணோம். அவங்களோட பூர்வீகம் திருப்பூர் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமம் தான். அவங்க தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து பா தாத்தன் பூட்டன் எல்லாருமே வந்து நமக்கு தெரிஞ்சவங்க தான், நம்ம ஆளுங்க தான். ஐ மீன்ஸ் அவங்களோட கேஸ்ட் தான். ஸோ நீ வேணா பாக்குறியா, அந்த பையன் வந்து இப்போ சென்னையில இருக்கிறாப்லையா, இப்போ ஃபேமிலியா என்ன பண்றாங்க, இங்க வெக்கேட் பண்ணி வராங்களாம். அந்த பையனுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறனால அங்க ரொம்ப பொல்யூஷனா இருக்குது, அங்க தண்ணியும் செட் ஆகலை, நிறைய இடத்துல தண்ணியே இல்லை, டிராஃபிக்கும் அதிகமா இருக்குங்கிற காரணத்தினால சொந்த ஊருக்கே வந்துடலாம். ஏன்னா அவங்களோட பூர்வீக வீடு இங்க ஒண்ணு இருக்கு, திருப்பூர் பக்கத்துல இருக்க கிராமத்துல அவங்களோட பூர்வீக வீடு இருக்குது. மாப்பிள்ளை போட்டோ வேணா நான் உனக்கு கேட்டு வாங்கி தரேன், உனக்கு ஓகேனா சொல்லுப்பா, வரன் பேசி முடிச்சிடலாம். நம்ம ஸ்வேதாக்கு நல்ல வரன், அதுவும் நம்ம பக்கத்திலேயே, நம்ம ஊருக்கு பக்கத்திலேயே தான், நீ போய் பார்த்துக்கலாம்னு இவருக்கு ரொம்ப ஹாப்பிங்க. யாருக்கு தான் ஹாப்பியா இருக்காது? ஓகே, பொண்ணு வந்து பக்கத்திலே தான் இருக்கிறா, எதனா ஒண்ணுனா கூட ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் டிராவல் தான். இவங்க கார் வச்சிருக்கிறாங்க, சொந்த வீடு வச்சிருக்கிறாங்க, இந்த பொண்ணு பேர்ல அவ்வளோ சொத்து இருக்குதான். ஸோ கல்யாணம் பண்ணிக்க போறவங்களுக்கு தான் அந்த சொத்து எல்லாமே. அது போக நூற்றம்பது பவுன் நகை போடுறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிற காரணத்தினால இப்போ ஸ்வேதாவோட அப்பா ரகுநாதன் என்ன பண்றாருன்னா, ஓகேப்பா நீ வர சொல்லு, மாப்பிள்ளைய வந்து வர சொல்லு, இல்லை நாங்க வரணுமா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை, அவங்க இன்னொரு ஒரு வாரத்துல வந்துருவாங்களாம், ஒரு வாரத்துல அவங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு வர சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. ஓகேன்னு சொல்லிட்டு இவரும் அப்ரூவல் கொடுத்துட்டு இந்த விஷயத்த வீட்டுல சொல்லலை. அதாவது ரகுநாதன் அவரோட ஒய்ஃப் கிட்டேயோ இல்லை அவங்க பொண்ணுகிட்டயோ சொல்லலை. சர்ப்ரைஸா இருக்கட்டும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லலாம், வரதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாருங்க. இந்த டைம்ல ரகுநாதன் வீட்டுக்கு வெளியே அந்த ஏரியால இருக்கிறவங்க எல்லாருமே ஜனங்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அவங்க ஏரியால இருக்கிறவங்க எல்லாருமே இவங்க வீட்டில் எதனா ஒரு நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி உடனே ஓடி வந்துருவாங்களாம். அப்பேற்பட்ட குடும்பம், எல்லாருக்குமே நல்லது செய்யற குடும்பம். இந்த வட்டிக்கு கொடுக்குறவங்க இந்த மாதிரியான குடும்பம் இல்லாம உதவின்னு கேட்டு வந்தா இவரால் முடிஞ்சதை கொடுப்பாராங்க, வட்டியெல்லாம் கேட்க மாட்டாராம், முடிஞ்சதை முடிஞ்ச நேரத்துல கொடுங்கிற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் தான் ரகுநாதன். இப்போ அவர் வீட்டுக்கு வெளியே கூட்டத்தை பார்த்தோன்னே இவருக்கு ஒரு மாதிரி தூக்கி போடுதுங்க. என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு உள்ள போய் பார்த்தா ரகுநாதனோட ஒய்ஃப் அவங்க வந்து பெருக்கி எப்பயுமே கூட்டி தொளிச்சு வெளியே கோலம் போடுவாங்களாம் காலையில. அப்படி வெளியே வரும்போது அவங்கள பாம்பு கடிச்சிருக்குதுங்க. அவங்க ஏரியால ஒரு ஒரு இரநூறு மீட்ரு அந்த பக்கமா ஒரு காடு மாதிரியான ஏரியா இருக்குமா, அதை கிளீன் பண்ணாமையே வச்சிருந்துருக்கிறாங்க. அது ஒரு நல்ல நோக்கத்தோட தான் வச்சிருந்திருக்கிறாரு. அங்க இருந்து இரநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற காட்டு பகுதியில இருந்து ஒரு பாம்பு, ஒரு நல்ல பாம்பு, கோலம் போட்டுட்டு இருந்த ரகுநாதன் அவங்களோட ஒய்ஃப் லட்சுமியை அந்த பாம்பு கடிச்சிருக்குதுங்க. லோக்கல்ல இருக்கிறவங்களே அங்கெல்லாம் டாக்டர்கிட்ட எடுத்தோன்னே கூட்டு போக மாட்டாங்களாம். லோக்கல்லே வந்து இந்த மருத்துவச்சிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏதோ அந்த இலையெல்லாம் அரைச்சு ஊத்துறது, அப்புறம் கையை இந்த காலில் கெட்டு போடுறது, அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா இவரோட கார் அப்பதான் வந்திருக்கிறாரு இல்லையா, அவர் கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாரு. இப்போ ரகுநாதனுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போதான் மாப்பிள்ளைய வந்து பேசிட்டு வந்தோம், சரி அவர் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா வர சொல்லுங்க, வீட்டுல வந்து பொண்டாட்டிக்கிட்டேயோ பொண்ணுகிட்டேயோ சொல்ல வேணாம், சர்ப்ரைஸா இருக்கட்டும், லாஸ்ட் ரெண்டு நாள்ல சொல்லிக்கலாம்னு நினைச்சிட்டு வந்தாரு. அவருக்கு என்ன தோணும் இப்போ இந்த நிலைமையில? ஒருவேளை நம்ம பண்றது தப்பான விஷயமா இருக்குமோ அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போதே முடியாத ஒரு விஷயம், ரொம்ப நாளா இழுத்தடிச்சிட்டு இருந்த தொழில்ல ஒரு விஷயம் இப்போ அது முடியுதுங்க. இப்போ அவரோட மனசு எப்படி இருக்கும்? அவரோட ஒய்ஃப் லட்சுமிக்கு கால்ல பாம்பு கடிச்சது அபசகுணமா நினைக்கிறதா, இல்ல அவருக்கு முடியாத ஒரு விஷயம் ஒரு இடம் இப்போ முடிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா? குழப்பத்திலே இருக்கிறாரு. ஓகே, இதை நம்ம ஏன் கற்பனை பண்ணிக்கிட்டு குழப்பிக்கிட்டு, நல்லதே நடக்கும், சிவனை கும்பிட்டுட்டு பேசாம விட்டுருவோம். ஏன்னா இவங்களோட குடும்பமே சிவன் மேல ரொம்ப அடிக்டடாங்க. சிவனை தான் எல்லாத்துக்குமே கும்பிடுவாங்களாம். இவங்களோட குலதெய்வம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பசாமி தான். ஆனால் இவங்க சிவன் பக்தர், ரொம்பவே பூர்வீகம் பூர்வீகமா இவங்களோட அப்பா ரகுநாதனோட அப்பா பெரிய சிவபக்தர், அவரை தொடர்ந்து இவரும் பெரிய சிவபக்தர், இவரை தொடர்ந்து ஸ்வேதாவுமே பெரிய சிவன் பக்தையாங்க. இப்போ சிவன் மேல பாரத்தை போட்டு இந்த விஷயத்தை அப்படியே விட்டுறாருங்க. லட்சுமி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாலு நாள் போகுது. இப்பதான் அவர் சொல்றாரு, அம்மா இந்த மாதிரி ஒரு பையனை வந்து வரன் பார்த்துருக்கேன், நம்ம மணி இருக்கான்ல, அவனுக்கு தெரிஞ்ச குடும்பம் தானா, அக்கம் பக்கத்துலலாம் விசாரிச்சிருக்கிறாங்க, நல்ல குடும்பம் தான் சொல்றாங்க, பையன் வந்து சென்னையில வேலை பார்க்குறாராம், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாராம், மாசம் வந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பளமா, இப்போ அவங்களோட அப்பாவும் அம்மாவும் இங்கே சொந்த ஊருக்கு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களாம், பையனுமே வந்து அங்கே பொல்யூஷன் அது இதுன்னு சொல்லி அவர் சொன்னது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறார். இப்போ அவங்க குடும்பத்தோட நம்ம ஊர் பக்கத்துல தான் வரப்போறாங்களாம், பூர்வீக வீட்டுக்கே வரப்போறாங்களாம், பெரிய தலைக்கட்டு தான் நம்மள மாதிரி. நம்ம ஸ்வேதாவை அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அக்கம் பக்கத்துல தானே இருக்கோம், போய் போய் பார்த்துக்கலாமான்னு சொல்லும்போது அவரோட ஒய்ஃபுக்குமே சந்தோஷம். ஏன்னா பக்கத்து ஊர்லேயே இருக்கு, சரிங்க வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ நாட்கள் கடக்குது. ஸ்வேதா கிட்ட சொல்றாங்க, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்க. ஸ்வேதா கிட்ட மாப்பிள்ளை அருணோட போட்டோவை கொடுத்து அவங்க அப்பா ரகுநாதன், இவன் மாப்பிள்ளை வந்து உன்னை பிடிச்சிருக்குதாமா, நல்ல குடும்பமா, இவங்க பக்கத்து ஊர்ல தான் இருக்கிறாங்க, சென்னையில இருக்கிறாராம், ஐடியில படிச்சிருக்க, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, உன்னை நல்லா பார்த்துப்பாருமா, அப்பாவோட நல்லா பார்த்துப்பாருமா அப்படி இப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணுக்கு என்ன தோணுதுன்னா, அப்பா இது நாள் வரைக்கும் சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் எதுனாலும் அப்பா நல்லதுதான் பண்ணியிருக்கிறாரு, நம்ம நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி, அப்பா ஓகேப்பா உங்களுக்கு ஓகேனா ஓகே தான்ப்பா, எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ ஸ்வேதா மாப்பிள்ளையோட ஃபோட்டோ வாங்கிட்டு கிச்சன்ல போய் காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்கிறாங்க. குடிச்சுக்கிட்டே மாப்பிள்ளையோட போட்டோவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களோட வீடோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, இது ஒரு தனி வீடுங்க. மெயின் டோரை ஓபன் பண்ணி உள்ள போனா ஒரு பெரிய ஹால் இருக்குமாங்க. இந்த ஹால்ல கண்ணாடியிலேயே செஞ்ச டீப்பாய் ஒன்று இருக்குமா, அது பக்கத்துலேயே சோஃபா இருக்குமா, ஆப்போசிட்ல டிவி இருக்குமா. இதுதான் அவங்களோட ஹால் செட்டப். அப்படியே அந்த ஹால்ல இருந்து பார்த்தாலே கிச்சன் தெரியுமாங்க. கீழே ஒரு பெட்ரூம் இருக்கும், மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட. வீட்டுக்கு வெளியே ஸ்டெப்ஸ் போகுமாங்க. அந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி போனா மேல ஒரு ரூம் இருக்குமா, ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமா வித் அட்டாச் பாத்ரூமோட. அதுதான் பால்கனியும் இருக்குமா. அதுதான் ஸ்வேதாவோட ரூம். அதுக்கு மேல மொட்டை மாடி. இதுதான் ஸ்வேதாவோட வீட்டோட அமைப்புங்க. இப்போ கிச்சன்ல ஸ்வேதா நின்றுட்டு இருக்கும்போது மாப்பிள்ளையோட போட்டோ, மாப்பிள்ளை அருணோட போட்டோ பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல நல்லா இருந்த ஃபேன் அங்க சுத்திட்டு இருக்கு இல்லையா, ஹாலில் நல்லா சுத்திட்டு இருக்க ஃபேன், அதுல எந்த ஒரு ரிப்பேருமே கிடையாதாங்க. அது திடீர்னு கலண்டு விழுந்து அந்த டீப்பாய் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுல விழுந்து அந்த கண்ணாடி சல்லி சல்லியா நொறுங்கி இருக்குதுங்க. சுக்கு நூறா நொறுங்கி இருக்குது. இந்த சத்தத்துல பயந்து போய் ஸ்வேதாவோட அப்பாவும் அம்மாவும் ஓடி வந்து பார்த்துருக்குறாங்க, ஸ்வேதாக்கு தான் எதனா ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு. ஸ்வேதாவுக்குமே ஒரு மாதிரி தூக்கி போட்டிருக்குதுங்க. மாப்பிள்ளையோட போட்டோவை அப்பதான் நல்லா வச்சு பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. பார்த்துட்டு அவங்க மனசுல என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, டக்குன்னு அந்த ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் the செகண்ட்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தோடனையும் ஸ்வேதாக்கு பயம் வருது. எதனா சிம்டம்ஸா இருக்குமா, சிவன் தான் நம்ம கண்ணுக்கு எதனா காட்டுறாரான்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு குழப்பம் வருது. ஃபர்ஸ்ட் டைம் நடக்கிற இவங்களுக்கே இந்த ஒரு குழப்பம் இருக்குதுன்னா அவங்களோட அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? அவங்க அப்பா மறுபடியும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னடா அது, முத முதல்ல ஒய்ஃபுக்கு வந்து இந்த மாதிரி பாம்பு கடிச்சது, இப்போ இந்த ஃபேன் விழுந்து நல்லா சுத்திட்டு இருந்த ஃபேன் கீழே விழுந்து நொறுங்குது, எதனா பெருசா நடக்க போகுதான்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள ஒரு அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருந்திருக்குதுங்க. அடுத்த நாள் ஆகுது, மாப்பிள்ளை வீட்டுக்கு வராரு அவரோட குடும்பத்தோட ஸ்வேதாவை பொண்ணு பார்க்கறதுக்கு. அவங்களோட சொந்த பந்தமும் சரி இவங்களோட சொந்த பந்தம் எல்லாருமே ஒண்ணு கூடி இவங்களோட வீடே ஒரு மாதிரி திருவிழா கோலமா இருக்குதுங்க. மாப்பிள்ளை உள்ள வரும்போதே அவரோட தலையில இடிச்சு இங்கனக்குள்ள ரத்த காயமாகுது. அதாவது சரியான இடியாம், ரத்தம் வரல, ஒரு மாதிரி கண்ணி போச்சும்பாங்க இல்லையா, ஒரு மாதிரி வீங்கிரும்பாங்க, ரெட்டிஷ் ஆயிரும், அந்த மாதிரி ஆயிருக்குது. இத்தனைக்கும் இவங்களோட வீடு ரொம்ப பெரிய வீடு, அதுல செருப்பை கலட்டுறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இடிச்சிருக்கிறாரு மாப்பிள்ளை. ஃபர்ஸ்ட் உள்ள வந்துடுறாங்களா? உள்ள வந்த உடனேயுமே பொண்ணை வந்து வர சொல்றாங்க. பொண்ணும் டம்ளர்ல பால் டீ காஃபிலாம் எடுத்துட்டு வராங்க. வரும்போது கால் தடுக்கி மொத்தமா கீழே கொட்டிடுறாங்க. அந்த டீப்பாய் உடஞ்சிச்சு இல்லையா, அதை வந்து புதுசா வாங்கி வச்சிடுறாரு அவங்க அப்பா. அடுத்த நாள் தான் மாப்பிள்ளை வராருன்னு சொல்லிட்டு உடனே போய் கடையில அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு புதுசு வாங்கி வச்சிருக்கிறார். இப்போ அது மேலேயே அந்த பொண்ணு விழுந்து கையெல்லாம் ரத்தம், அந்த கண்ணாடிலாம் உடஞ்சி கையெல்லாம் ரத்தம், அந்த டம்ளர் அந்த பால் எடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அது ஃபுல்லா கீழே கொட்டி அந்த கண்ணாடி மேல ஃபுல்லா ரத்தமா இருக்குது இல்லையா, அது எல்லாம் ஒரு மாதிரி ரத்த கலர்ல பரவி இருந்திருக்குதுங்க. எப்படி இருக்கும்? முத முதல்ல இந்த பொண்ணை வந்து யாருமே இது நாள் வரைக்கும் பொண்ணு பார்க்க வரல. அதுல அவங்க அப்பா கரெக்டா இருப்பாரு. ஒவ்வொருத்தரா வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. வந்தா கரெக்டான ஒரு சம்பந்தத்துக்காண்டி தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சம்பந்தம் தான் வந்திருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா அவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? அது போக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க அப்பாவுக்கு என்ன பயம்னா, இவங்க ஆல்ரெடி வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொண்ணை வர வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாருமே பேசி நல்ல குடும்பமாக தான் தெரியுது, பொண்ணை நல்லா பார்த்துப்போங்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப திருப்தி, அப்பாடா நல்ல குடும்பத்துல நான் தன்னோட பொண்ணை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அபசகுணம் நடந்துச்சுன்னா எந்த அப்பாவால தாங்கிக்க முடியும்? இப்போ அவரோட மனசுக்குள்ள ஓடுறது எல்லாருமே, ஐயோ நல்ல சம்பந்தத்தை விட்டோமோ, இவங்க எப்படினாலும் சின்னதாக ஒரு விஷயம் நடந்தாலே ஊதி பெருசாக்கிடுவாங்க ஊரில். அது போக மாப்பிள்ளை உள்ள வரும்போதே முட்டி தலையில வேற வீக்கத்தை வாங்கிட்டான். இது போக பொண்ணு வேற கால் தடுக்கி விழுந்து பொண்ணு கையில ஒரு ரத்தம், அது வேற இவருக்கு படபடப்பு. இது ஆரம்பத்துலேருந்தே சரியில்லாமல் இருக்குது, இது என்னவா எடுத்துக்கிறது சிவான்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சிட்டு இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மாப்பிள்ளையோட அப்பா என்ன சொல்றாருன்னா, சம்மந்தி இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க, இது எல்லாமே நன்மைக்கே நினைச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாரோட வீட்லயும் நடக்கிறது தான். அவன் பையன் உள்ள வரும்போது தெரியாம அவன் கவனக்குறைவால முட்டிக்கிட்டான், அது போக உங்களோட பொண்ணு கவனக்குறைவால அங்கிருந்து வழுக்கி கீழே விழுந்துட்டா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணுக்கு பெரிய காயெல்லாம் கிடையாது, கையில கிழிச்சு ரத்தம் வந்திருக்குது அவ்வளவுதான். ஆனா பிளட் ரொம்ப போயிருச்சு. இப்போ அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி வீட்டுக்குள்ள, அதாவது ரூம்குள்ள கூட்டு போயிடுறாங்க. அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போயிடுறாங்க. அது ஸ்வேதாவோட அப்பாவோட கார்ல இல்ல, மாப்பிள்ளை வந்தார் இல்லையா, மாப்பிள்ளையோட கார்ல ஐ டுவெண்ட்டில அந்த பொண்ணை உட்கார வச்சு கூட்டு போயிடுறாங்க. இப்பவே ஸ்வேதாவோட அப்பா மனசு குளிருது, ஆஹா பையன் வந்து நல்ல பையன்தான், பொண்ணுக்கு எதனா ஆச்சோன்னு சொல்லிட்டு டக்குன்னு உடனே அவனே காரை எடுத்துட்டு கிளம்பிட்டானே அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேரும் வாங்கிடுறாருங்க மாப்பிள்ளை அருண். இப்போ மாப்பிள்ளையோட அப்பாவுமே ஒரு மாதிரி பிடிப்பு கொடுத்து பேசுறாரு, நல்ல சம்பந்தம், இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வீட்டுல இல்லைங்க. ஏன்னா பொண்ணு கையில ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி பொண்ணை அவரோட கார் ஐ டுவெண்ட்டில கூட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரோட. இப்போ பொண்ணோட அப்பா அம்மாவும் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவும் ரெண்டு பேருமே சம்மதம் தெரிவிச்சு தட்டு மாத்திடுறாங்க. இவங்க தட்டு மாத்தின அடுத்த செகண்டே ஒரு அலறல் சத்தங்க, பயங்கரமா ஒரு அம்மா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க கிச்சனுக்குள்ள. என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அம்மா ஓடி போய் பார்த்தா இவங்க வீட்டுல வேலை பார்க்கறவங்க, அதாவது ஸ்வேதாவோட வீட்டுல வேலை பார்க்குற ஒரு ஒரு அம்மா சேலையில நெருப்பு பிடிச்சி எரியுதாங்க. நெருப்பு பிடிச்சி எரிஞ்சோடனையும் இவங்க போய் அணைச்சிருக்கிறாங்க. ஏமா என்னம்மா உங்க கவனமா பார்க்க மாட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதாவோட அப்பா திட்டம் போது அவங்க அழுதுகிட்டே சொல்றாங்களாங்க, ஐயா எனக்கு இது சரியா படலைங்கய்யா, நான் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேன், அடுப்பு வந்து நெருப்பு எரியவே இல்லை, அப்புறம் எப்படி என்னோட சேலையில வந்து நெருப்பு பிடிச்சதுன்னு தெரியல அப்படின்னு திரும்பி பார்த்தா அவங்களுக்கு நெருப்பு எரியுதான் அடுப்புல. ஐயா நீங்களே யோசித்து பாருங்க, நான் வெறும் அடுப்பை எப்படி எரிச்சிட்டு இருப்பேன், மேல எதனா சட்டிக்கிட்டு எதனா வச்சிருந்தா கூட பரவாயில்ல, வெறும் அடுப்பு எப்படி எரியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாங்க. இப்ப ஸ்வேதாவோட அப்பாவோட மனசுக்குள்ள இன்னுமே ஒரு படபடப்பு வருது, இது எப்படி எடுத்துக்கிறது? தட்டு மாத்தின அடுத்த செகண்டே ஒரு அலறல் சத்தம், உள்ள ஓடி வந்து பார்த்தா நெருப்பு பிடிச்சி எரியுது. அவங்க என்னடானா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், இப்ப எப்படி எரியுதுன்னே தெரியலன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்பவும் மாப்பிள்ளையோட அப்பா என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க சம்பந்தி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இது எல்லாரோட வீட்லையும் நடக்கிறதா, எங்க வீட்டில் இருக்கிற வேலைக்காரமாவும் இப்படித்தான், அடுப்பை கவனக்குறைவா ஆன் பண்ணி வச்சிட வேண்டியது, அப்புறமா எதனா ஒன்று காரணம் சொல்ல வேண்டியதுன்னு சொல்லி சொல்றாருங்க. இப்போ ரகுநாதன் அவரோட கண்ணுக்கு அவரோட சம்மந்தி தெய்வமா தெரியுறாருங்க. ஏன்னா இவர் பொண்ணை பெத்தவர் இல்லையா. ரொம்ப நன்றி சம்மந்தி, நீங்க போயிட்டு வாங்க, மற்ற காரியம் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், ஆகுற செலவுல இருந்து எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், என் பொண்ணுக்கு நூத்தி ஒரு பவுன் வந்து நான் டௌரி கொடுக்குறேன், அது போக மாப்பிள்ளைக்கு வந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை சிறப்பாக செஞ்சிடலாம், இந்த வீடு தோட்டம் துறவு எல்லாமே என் பொண்ணுக்கு தான் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லி அனுப்பி விட்டுறாருங்க.
ஸ்வேதாவுக்குமே மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருது. ஏன்னா ரொம்ப கேர் பண்ணிக்கிறாரு. கையில ரத்தத்தை பார்த்தவொடனே அடுத்த ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண விதமா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனதா இருக்கட்டும், அது போக மாப்பிள்ளையோட அப்பா இங்கே பேசுனதுனால ரகுநாதனோட மைண்ட் செட்டுமே ரொம்ப இவருக்கு தான் நம்ம பொண்ணு கொடுக்குறோம்னு சொல்லி ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுதுங்க. டேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, இந்த டேட்ல தான் கல்யாணம்னு சொல்லிட்டு. பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கு நைட்டு ஸ்வேதா அவங்களோட ரூம்ல தனியாக தான் தூங்கிட்டு இருக்கிறாங்க. கையில கட்டு போட்டிருக்கிறாங்க. நைட்டு ஒரு ஒன்றரை மணி இருக்குமாங்க. ஒரு கொலுசு சத்தம் கேட்குது. இந்த கொலுசு சத்தம் எப்படி கேட்குதுன்னா, நார்மலா கேட்காம ரொம்பவே பயங்கரமா கேட்குது. இவங்களுக்கு பக்கத்திலேயே இவங்களோட பெட்ரூம்குள்ளேயே யாரோ ஒருத்தவங்க இவங்களை சுத்தி சுத்தி நடக்கிற மாதிரி சத்தம் அதிகமா கேட்ட உடனே ஸ்வேதா முழிக்கிறாங்க. எந்திரிச்சு பார்த்தவங்களுக்கு ஒரு ஷாக்குங்க. இவங்களோட ரூம்குள்ள, ரூம் கார்னர்னு சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு கார்னரும் முற்ற இடம் இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு பொண்ணோட உருவம், வெள்ளை உருவம் கருப்பு உருவம்லாம் கிடையாதாங்க. ஒரு பொண்ணு நிக்கிதான், அழுதுகிட்டு இருக்குதான். இவங்களுக்கு கனவா இருக்குமோ? ஏன்னா இது நாள் வரைக்கும் ஸ்வேதாக்கு இப்ப இருபத்தி மூணு வயசு ஆகுது. இப்போ வரைக்குமே இந்த இருபத்தி மூணு வருஷமும் இவங்களுக்கு பேய் கனவோ இல்ல பேயை பார்த்ததோ இந்த மாதிரி எந்த ஒரு அபசகுணமும் நடந்ததே கிடையாது. அப்படி ஒருவேளை எதனா பயமா இருந்தாலுமே இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா பேய் கதை சொல்றாங்கனாலுமே சிவனை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பயம்லாம் இவங்களுக்கு தெரியாது. இப்போ லைவா ஒரு பொண்ணு நின்னு அழுதுகிட்டு இருக்கு. ஸ்வேதாக்கு என்ன பண்றேனே தெரியல. யாரு யார் நீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பொண்ணு அழுகிறத நிப்பாட்டவே மாட்டேங்குதா, ரொம்ப அழுக ஆரம்பிக்குதான், ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிக்குதான். ஸ்வேதாக்கு ஒண்ணுமே புரியல. மா ஏமா அழுகிற, நீ எப்படிமா வீட்டுக்குள்ள வந்த? ஏன்னா மெயின் டோர் லாக்ல இருக்கு. எப்பயுமே இவங்களோட ரூம் டோருக்கு வெளியே ஒரு மெயின் டோர் இருக்கும் இல்லையா, மேல ஸ்டெப்ஸ்ல ஏறி இருந்தா தான் இவங்களோட ரூம் சொன்னேன் இல்லையா, வெளியே இருக்கிற அந்த மெயின் டோர் லாக்ல தான் இருக்குமா. அதை மீறி இந்த பொண்ணு எப்படி உள்ள வந்திருக்கும்? ஸ்வேதாக்கு இப்போ வரைக்கும் கிள்ளி பாக்குறாங்க, இது கனவு இல்லைங்கிறதும் தெரியுது. கிட்டக்க நெருங்க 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 இவங்களுக்கு ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி உடம்பெல்லாம் புல்லரிச்சிருக்குதுங்க ஸ்வேதாக்கு. அந்த பொண்ணு மேல கையை வச்ச உடனேயுமே சடனா திரும்பி இவங்களோட கழுத்தை பிடிச்சிருக்குதுங்க அந்த பொண்ணு. பார்த்தா அந்த பொண்ணுக்கு முகமே இல்லையாங்க. ஒரு மாதிரி எரிஞ்சு போய் ரொம்ப கண்ணு மொழியெல்லாம் பிதுங்கி போய் வெள்ளக்கருவா தான் இருக்குதான். இந்த பிளாக்கே இல்லையாம், ரொம்ப ஒரு மாதிரி கொடூரமா இருக்குதான். சொன்னா கேளு வேணான்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சு தூக்கி உங்களை தள்ளி விட்டுருக்குது. இந்த பொண்ணு கீழே விழுந்து கட்டில்ல மண்டை இடிச்சு இங்கனக்குள்ள ஃபுல்லா பிளட் ஒழுகி இருக்குது. அதோட எந்திரிச்சு பார்த்தா அந்த ரூம்ல யாருமே இல்லையா. லைட்டை போட்டு பார்த்தா அந்த ரூம்ல யாருமே இல்லை, ஸ்வேதா மட்டும்தான் இருக்கிறாங்க. இப்போ பயந்து போய் அலறி அடிச்சு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு அவங்க அப்பா மேல வந்து எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துருக்காங்க, எல்லா ரூமையும் செக் பண்ணி பார்த்துருக்காரு, பால்கனியை பார்த்துருக்காரு, எங்கேயுமே யாருமே இல்லை. இந்த பொண்ணு அழுதுகிட்டே பிளட் இருக்கு, தலையில எங்கனக்குள்ள லைட்டா பிளட் இருக்குது, கட்டு போட்ட இடத்துல இருந்து பிளட் வந்துட்டு இருக்குதாங்க.
லைக் யாரோ ஒருத்தவங்க, இப்ப என்னோட விரல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நான் கட்டு போட்டிருக்கேன்னா அதுல என்னோட விரலை வச்சு ஓங்கி அழுத்தி குத்துனா, அதாவது என்னோட நகம் வந்து ஷார்ப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓட்டை போட்டு உள்ள போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க திருகுன மாதிரி இருக்குதாங்க. பார்த்தாலே தெரியுது அந்த கட்டை ஓட்டை போட்ட மாதிரி ஒரு விரலை வச்சு. ஸ்வேதா கிட்ட அவ்வளோ நகம் கிடையாது, அவங்க கிட்ட அதுக்கேற்ற எக்யூப்மெண்ட்டும் கிடையாது. ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களோட புண்ணை அவங்களே நோண்டி விடுற அளவுக்கு அவங்க சைக்கோவும் கிடையாது. இது யார் பண்ணியிருப்பா? இவங்க அப்பாவுக்கும் சரி ஸ்வேதாவுக்கும் சரி இது சரியா படலைங்க. அடுத்த நாள் காலையிலேயே அவங்களோட குலதெய்வமான கருப்பசாமி கோயிலுக்கு போறாங்க. அங்க பூசாரிக்கு சாமி வருமாங்க. அவர்கிட்ட இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே, இந்த ஆரம்ப கட்டத்துல இருந்து இப்போ வரைக்கும் அபசகுணமா நடந்துட்டு இருக்கு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப நல்லவங்க, இதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த நேரத்துல இப்படி அபசகுணங்கள்லாம் நடக்கிறது எனக்கு தப்பா தெரியுது சாமி, சாமி கிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லும் போது அவருக்கு அருள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாருங்க. இந்த மாப்பிள்ளை உன்னோட வீட்டுக்கு வேணாம், இந்த குடும்பத்தோட சம்பந்தம் உனக்கு வேணாம், நான் சொல்றதை கேளு. அப்படி ஒருவேளை உன்னோட பொண்ணு இந்த வீட்டுக்கு போச்சுன்னா, கல்யாணம் ஆகி போச்சுன்னா, அடுத்த ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த பொண்ணோட உயிர் போயிரும். என்னையா சொல்றீங்க? நல்ல வரன் வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாசமா என் பொண்ணுக்கு நான் வரன் தேடி அலைஞ்சி பக்கத்து ஊர்லயே ஒரு நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு, நீங்க என்னன்னா இப்படி சொல்றீங்க? ஏன்னா அவங்க வீட்டுக்கு வந்தப்ப கூட இந்த மாதிரி அபசகுணங்கள்லாம் நடந்தப்போ அதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, அவ்வளோ நல்ல குடும்பம். டேய் மடையா, அவ்வளோ அபசகுணங்களையும் ஏத்துக்கிட்டதுக்கு காரணமே அந்த குடும்பத்தோட சாபக்கேடு தாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கு மேல இவர் கேள்வியும் கேட்கல. என்ன சாபக்கேடுன்னு சொல்லிட்டு ஸ்வேதா கேட்கிறாங்க. சொன்னா கேளு, புரிஞ்சுக்கோ, உனக்கு இந்த சம்பந்தம் வேணாம், இதுதான் அந்த சாமியோட வாக்குன்னு சொல்லிட்டு அவர் மலையேறிட்டாராங்க. ஒண்ணுமே புரியலையாம். இப்போ வரைக்குமே அவங்களோட குடும்பத்துல அந்த சாமியார் சொன்னது எல்லாமே நடந்திருக்குது, அவருக்கு அருள் வந்து சொன்னது எல்லாமே நடந்திருக்குது. என்னவா இருக்கும்? இப்போ ஸ்வேதா ரெண்டாம் கட்ட முடிவுல இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் அவங்களோட அப்பா ரகுநாதனுமே ரெண்டாம் கட்ட முடிவுல இருக்கிறாரு. இப்போதான் ஆழமா விசாரிக்க ஆரம்பிக்கிறாருங்க. இப்போ வரைக்கும் அவரோட ஃப்ரெண்டு மணிங்கிறவரோட வார்த்தையை மட்டும் கேட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பார்த்த ரகுநாதன் ஊருக்குள்ள போயிட்டு நாலு பேர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவங்களோட அட்ரஸையும் வாங்குறாரு. சென்னையில அவங்க இருந்த அட்ரஸை வாங்குறாரு. சென்னைக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாருங்க. இந்த அருணும் அருணோட ஃபேமிலியும் யாருன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான் அருண்ங்கிற பையன். அவங்களோட அப்பாவும் அம்மாவும் டௌரி நூத்தி ஐம்பது பவுன் வாங்கிக்கிட்டு சென்னையிலேயே ஒரு பொண்ணை, இந்த பையன் அழகா இருப்பானாங்க, நல்ல வேலையில இருக்கிற ஒரு ஐடி பையங்கிறனால ஈஸியா பொண்ணு கொடுக்குறவங்களும் ஏமாந்து கொடுத்துட்றாங்க. இப்போ கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான், கொஞ்சம் கொஞ்சமா அவனோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறான். நூத்தம்பது பவுன் கொடுத்தும் இந்த குடும்பத்துக்கு இருக்கிற கடனும், இந்த குடும்பத்துக்குன்னு இருக்கிற இவங்க குடும்பம் பெரிய குடும்பமா, அருணோட குடும்பம் பெரிய குடும்பம். அருணுக்கு வந்து தங்கச்சி, ஒரு அக்கா, ஒரு தம்பி.
இவங்களோட குடும்பத்துக்கு எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். வாங்கி வாங்கி அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு கொஞ்சம் கடன்லாம் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் இல்லை அதிக கடனே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அடைச்சது போக பேராசைவாதிகள், ஈசிஆர்ல எனக்கு ஒரு வீடு வாங்கணும், எனக்கு பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும், அப்படி இப்படின்னு சொல்லி பேராசை பிடிச்ச ஒரு குடும்பமாங்க. ஆல்ரெடி கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட பேரு மாலதி. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட குடும்பத்தையே சீர்குலைச்சு டௌரி கேட்டு கேட்டு இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொல்லி அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி, மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, புருஷனோட கொடுமை எல்லாத்தையுமே தாங்க முடியாம தன்னோட அப்பாவுக்கும் பாரமா இருக்கிறோமே, இதுக்கு மேல கொடுக்கறதுக்கு அப்பா கிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வாட்ஸ்அப்ல அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு சூசைட் பண்ணி இறந்துருச்சாங்க. அந்த கேஸை அப்படியே மறைச்சி அவங்க அப்பாவை போய் மிரட்டி, உன் பொண்ணை பத்தி நான் வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி வேற மாதிரிலாம் வீடியோ விட்டு வேற மாதிரிலாம் நான் உன்னோட குடும்பத்தோட மானத்தையே கெடுத்துருவேன், ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தங்கச்சியும் இருக்குது, அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துருவேன்னு சொல்லி மிரட்டி இவனுங்க குடும்பமே ஒரு கேடுகட்ட குடும்பமாங்க. அப்பேற்பட்ட ஒரு குடும்பம் அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்ச நாள் வெளியே வரணுங்கிறக்காண்டி தான் சொந்த ஊருக்கே வந்திருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் ஸ்வேதாவை பொண்ணு பார்க்கறதுக்கு அந்த மணிங்கிறவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அவரும் நல்லதுக்கு தான் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு தெரியாது இந்த குடும்பத்தை பத்தி. இந்த உள்ளூருக்குள்ள அந்த குடும்பம் எப்படின்னு தான் தெரியுமே ஒழிய சென்னையில போயிட்டு அந்த குடும்பம் இப்படி ஒரு கேடுகட்ட குடும்பங்கிறது அந்த மணிக்கு தெரியாது. இதெல்லாம் ஸ்வேதாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நல்ல வேளை என் பொண்ணோட வாழ்க்கையை நான் காப்பாத்திட்டேன்னு. இப்போ ரகுநாதன் இந்த விஷயத்த வீட்லயும் சொல்றாருங்க. ஸ்வேதாக்கு ஒரு பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது. ஒருவேளை அவங்க அப்பா நினைச்ச மாதிரி தான் கல்யாணமாகி அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணிருப்பாங்க? ஸ்வேதாவும் காலப்போக்கில் அந்த பொண்ணு மாதிரியே அந்த வீட்டில் இறந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு மாதிரியே அவங்களும் சூசைட் பண்ணி இறந்துருப்பாங்களா? நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் இந்த ஸ்டோரி மூலயமா. இந்த ஸ்டோரி என்னோட ஓன் ஸ்டோரிங்க. இது யாருமே எனக்கு அனுப்பலை. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். நீங்கள் எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாவங்க அந்த பொண்ணு லாஸ்ட் நேரத்தில் டௌரி பிரச்சனை காரணமாக கிட்டத்தட்ட அவங்க அவங்க வந்து எத்தனையோ கோடியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க இந்த மாப்பிள்ளைக்கு. அது போக எல்லாத்தையுமே செஞ்சுருக்கிறாங்க கேட்டதெல்லாம். இன்னும் பத்தலை பத்தலைன்னு சொல்லி அந்த பண முதலைகள் வந்து அடுத்தடுத்து அந்த பொண்ணை போட்டு அந்த பொண்ணோட குடும்பத்தை ஒரு மாதிரி பண்ணி அந்த பொண்ணோட உயிர் இப்போ இல்லை. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அது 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 ஒரு அவேர்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஸ்டோரியை நான் மேக் பண்ணேன். எப்பயுமே நம்மளோட டெவில்ஸ் கிச்சனில் நான் ஓன் ஸ்டோரி சொல்கிறது வழக்கம் தான், அது எல்லா கோஸ்டிஸ்க்கும் தெரியும். இதை சம்மந்தப்படுத்தி ஏன் ஒரு ஓன் ஸ்டோரி வந்து சொல்லக்கூடாது, அதுவும் இந்த நேரத்தில் சொல்கிறது தான் கரெக்டான விஷயமா எனக்கு பட்டுச்சு. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பெண்கள் தான்ங்கிறது எனக்கு தெரியும். நம்மளோட ஸ்டோரி பார்க்குறது, நம்மளோட டெவில்ஸ் கிச்சன் பார்க்குறதுல ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் காலேஜ் பொண்ணுங்களாக இருக்கட்டும், இப்போ கல்யாணமாக போகிற பொண்ணுங்க தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
உங் ஒருவேளை கல்யாணம் ஆனவங்களே பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ப பசங்க பார்த்துட்டு இருந்தாலும் சரி, உங்களோட தங்கச்சிக்கு உங்களோட அக்காவுக்கு இந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒருத்தர்கிட்ட போய் இப்போ கடன் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன அதிகாரமாக கேட்பீங்களா அவங்கக்கிட்ட? ஏய் எனக்கு ஆயிரம் ரூபாய் வேணும் குர்ரா, நான் நாளைக்கு தரேன்டா அப்படின்னு நான் கேட்பாங்க? கேட்க மாட்டாங்கல்ல. அண்ணே ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கண்ணே, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்கண்ணே, நாளைக்கு கொடுத்துட்றேன், இல்லைன்னா ஒரு மாத கடைசியில் கொடுத்துட்றேன்னு கெஞ்சி தானே கேட்ப. அப்புறம் என்னடா உங்களுக்கு டௌரிங்கிற இதில் ஒரு ஒரு போர்வேல, வரதட்சணைங்கிற ஒரு போர்வேல, ஏய் உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு ஒரு கோடி ரூபா வாங்கிட்டு வா, உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு வா அப்படின்னு அவன் அதிகாரமாக கேட்குறான்னா, அவனை கன்னத்திலே சப்பு சப்புன்னு நாலு அற அரைஞ்சு ஒடாங்க நாயேன்னு சொல்லிட்டு உன்னோட அப்பா வீட்டுக்கு போயிருமா, யாரா இருந்தாலும் சரி. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பொண்ணுங்க சொல்றீங்க, ஏன்னா பேயின்னு ஒன்று வந்து பயந்துகிட்டு இருந்தோம், உங்களோட ஸ்டோரியை பார்க்க பார்க்க எதனா ஒன்று வந்துச்சுன்னா கூட, இல்லை எதனா ஒரு உணர்வு வந்துச்சுன்னா கூட எனக்கு அதை பார்த்தா பயம் இல்லைண்ணே. ஏன்னா நீங்க சொன்ன விஷயம் என்ன, ஏன்னா நீங்க வந்து ஒரு விஷயத்தை பார்த்தா பயப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதையே தான் இப்பயும் நான் சொல்றேன். அதை நீங்க ஏத்துக்கிறீங்க நான் சொல்றதுங்கிறனால நான் இதை சொல்றேன். இதை சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எந்த பொண்ணாக இருந்தாலும் உங்கள் புகுந்த வீட்டில் இந்த டௌரிங்கிற பிரச்சனையில் எவனாச்சும் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான், அவன் எவ்வளோ பெரிய ஆள் இதாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், தைரியமாக இருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும், அம்மா கூட அப்பா கிட்ட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா பெரிய பிரச்சனையாயிரும், அப்பாவுக்கு தெரிஞ்சால் சண்டை வந்துடும், பொண்ணோட வாழ்க்கை போயிடும், பொண்ணோட வாழ்க்கை போயிடும். பொண்ணோட வாழ்க்கை போகாது. இப்பேற்பட்ட ஒரு வீட்டில் அந்த பொண்ணு இருக்கிறது ஒன்று தான், தனியாக இருந்து இந்த சொசைட்டியில் வாழ்க்கையை பார்த்துட்டு முன்னேறது அவங்க அப்பா அப்பா அம்மா கூட இருக்கிறது ஒன்று தான். உங்கள் பொண்ணு வாழ்க்கை போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் பொண்ணோட உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தைரியமாக இருங்க பொண்ணுங்களா, யாருக்கு யாரையும் பார்த்து பயப்படாதீங்க. உங்கள் புருஷன் எவ்வளோ பெரிய கொம்பனா வேணாலும் இருக்கட்டும், அவனும் ஒரு மனுஷன்தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அப்பா இல்லாத பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்குள்ளே தான் இறந்து போனவங்க உங்களோட அப்பா இருப்பார். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் போங்க. போலீஸ் ஸ்டேஷனும் அவங்களுக்கு இதாக இருந்தாங்க, சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, அதாவது உங்ககிட்ட வாங்கின பணத்தை வச்சே போலீஸுக்கு கொடுத்து அவன் கரெக்ட் பண்ணுறான் அப்படி இருந்தாலுமே சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குது. சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து ஃபேஸ் காட்டி பண்ண முடியாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உங்களுக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இருக்குது, உங்களுக்குன்னு எதனா ஒரு இடம் இருக்கும். அதை தேடுறதுக்குள்ளேயே உங்களோட ஆயுசை முடிச்சுக்காதீங்க. சூசைட் ஒரு தீர்வே கிடையாது. யாருமே அதை பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க, தைரியமாக இருங்க. அது மாதிரி பொண்ணை பெற்றவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன். மாப்பிள்ளை படிச்சிருக்கிறான், மாப்பிள்ளை நல்லா சம்பளம் வாங்குறான், மாப்பிள்ளை நல்லா கலராக இருக்கிறான், மாப்பிள்ளை வந்து அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறான், அவன் குடும்பம் இப்படி இவன் குடும்பம் இப்படி, பிஎம்டபிள்யூ காரு, பெரிய பங்களா, இதுக்கு தான் சமம். அவன் நல்லவனா, அவன் குடும்பம் நல்ல குடும்பமா, அவன் எப்பேற்பட்டவன், பத்தாயிரம் ரூபாய் வாங்கினாலும் என் பொண்ணை வந்து தங்கத்தட்டில் வச்சு தாங்குவானா, என் பொண்ணை வந்து நல்லா பார்த்துப்பானா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து கொடுங்க. இன்னமும் நீங்கள் வந்து என்கிட்ட ஒரு கோடி இருக்குது, மாப்பிள்ளை கிட்ட பத்து கோடி இருக்கிறவன்ட்ட தான் நான் என் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட பொண்ணோட வாழ்க்கையும் இதே மாதிரி தான். இந்த தங்கச்சி இப்போ இறந்து போனாங்க இல்லையா, அவங்கள மாதிரி தான். ஸோ இது ஒரு அவேர்னஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேங்க, லாக்அப் டெத். அஜித் குமார் அப்படிங்கிற பையன், ஒரு தம்பி, அவருக்கு நடந்த ஒரு கொடுமையை பற்றியும் நான் பார்த்தேன் நியூஸில். சத்தியமாக இவங்கள மாதிரி ஆட்களுக்கு கொரோனாவே பரவாயில்லன்னு தோணுதுங்க. கொரோனா ஒன்று வந்து லாக்டவுனை போட்டு வீட்டுக்குள்ளேயே பேசாமல் இருந்துருங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அழிவை நோக்கி போயிட்டுருக்கோம். மனுஷங்களை மனுஷங்களாக ட்ரீட் பண்ணுங்க, மிருகமாக மாறி ட்ரீட் பண்ணாதீங்க. அது உங்களோட தலைமுறையே பாதிக்கும். இப்போ அதில் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே அவங்கவுங்க குடும்பம், அதுக்கு மேலே இருக்க ஒருத்தன் தான் பதில் சொல்லுவான். மனிதாபிமானங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் யாரோட சாபத்தையும் வாங்காதீங்க, யாரையுமே நோண்டாதீங்க. உங்களோட வீட்டில் எதனா ஒரு அமானுஷ்யம் நடந்திருக்குது, அதை என்கிட்ட ஸ்டோரியாக ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Mister Prabhakaran and I Prabhakaran அஃபிஷியலுங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எனக்கு இன்பாக்ஸ் பண்ணுங்கள். மிஸ்டர் பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரியோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.